Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Friends, happy Sunday all of you. இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல்னால் மட்டனில் குடல் குடல் வாங்கிட்டு வந்திருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அதை தான் சமைக்க போகிறோம். அதுக்காக வந்து ஃபஸ்ட்டு வெங்காயம் தக்காளி கட் பண்ணி வைக்க போகிறோம். இங்கே ரிஷப் வந்து ஒரு வேலையை செய்ய விட மாட்டேங்கிறான் ஃப்ரெண்ட்ஸ், ஒரே அடம்.
ஃபுல்லாக ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். வெங்காயம், தக்காளி, இதை மிர்ச்சிக்கு என்ன சொல்லுதா, மிளகா ரெடி பண்ணி.
क्या भन्नु?
இது போட்டல் போட்டல், இது அண்டா அண்டா, இது போச கரம். ठुलो ठुलो पिस काट्यो कि नानो नानो? ठुलै बनाउनु माया।
यी नानकै बनाउनु जमाउनु मुस्किल हुने हो क्या।
ஆயில் போட்டேன். இந்த தக்காளி, வெங்காயம், வெங்காயம் போட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். इसको टमाटर போட்டணும், தக்காளி, இது இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டணும், இது மட்டன் மசாலா போட்டணும்.
Friends, இன்னைக்கு வந்து ரிஷப் அப்பா வந்து சமைக்க போகிறாங்க. ஸோ ஃபுல் வீடியோ ரிஷப் அப்பா தான் பேச போகிறாங்க. ஓகே, பேசுங்க. என்ன போடுறீங்க இப்போது?
இந்த மஞ்சத்தூள், மஞ்சத்தூள் போட்டாச்சு.
ம் ம் மஞ்சத்தூள் போட்டாச்சா? உங்கள் வீட்டில் என்ன Sunday special சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
உப்பு போட்டாச்சு. கொஞ்சம் இங்கே ஜாஸ்தி உப்பு சாப்பிட்டாதான் இதை மாதிரி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா உப்பு போட்டாச்சு. ம் பூண்டு பேஸ்ட் போட்டணுமா? இதை பாருங்க,
எப்படி வெட்டுறாரு பாருங்க ஃப்ரெண்ட்.
போடு.
எல்லாமே போடுங்க, அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டால் தான் சூப்பராக இருக்கும், டேஸ்ட் நல்லாயிருக்கும்.
மட்டன்ல இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டதா இல்லை பாருங்க.
ஃப்ரெண்ட்ஸ், குடல் வந்து வெட்டி கரெக்டாக வச்சுருக்கோம். எவ்வளோ rate?
Three hundred,
Three hundred, முந்நூறுரூவா ஃப்ரெண்ட்.
முந்நூறுரூவா.
அரை கிலோவா?
அரை கிலோ கொஞ்சம் கம்மியாயிடும்.
அரை கிலோ விட கொஞ்சம் கம்மியாக. மட்டன் மசாலா எல்லாம் போட்டார் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே ரிஷப் இப்போதான் நகர்ந்து நகர்ந்து வாசப்படிக்கே வந்துடுறான். ஐயோ
இங்கே போட்டாச்சு. இப்போ மட்டன் மட்டன் போட்டோம் போட்டாச்சு போட்டோம். இந்த மட்டன் போட்டல்
இங்க பாருங்க, இங்க உங்க பையனை காட்டுங்க.
இப்போ கொஞ்சம் ஃப்ரை மாதிரி ஆகும், தண்ணி ஊற்றணும்.
இது அம்மா ரிஷப் குட்டி, ஆ ரிஷப் குட்டி, Rishabh hi hi Rishabh hi.
Whistle போட்டாங்க.
இதை ஃப்ரை மாதிரி ஆகும் தோ அஞ்சு ஆறு விசில் இருக்கணும். இதை மாதிரி போட்டல் மாதிரி என்ன சொல்லதா போட்டல் கொஞ்சம் குடல் கொஞ்சம் ஜாஸ்தி விசில் இருக்கணும்.
குடல் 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 குடல்
இந்த மாதிரி ஆறு விசில்
எத்தனை விசில்? ஆறு விசில் அடிக்கணும்.
அப்பதான் நல்லா டேஸ்ட் மாதிரி ஆகும். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கொஞ்சம் ஃப்ரை மாதிரி ஆகும். இதை டக்கன் மாதிரி போட்டணும்,
மூடி மூடி
மூடி போட்டணும்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து குக்கர் மூடி போட்டு ஆறு விசில் வர வரைக்கும் நல்லா குக் பண்ணணும்.
மூடி
தண்ணி ஊற்றுங்க கொஞ்சம்.
இப்போ மூடி போட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ரெடி மாதிரி ஆயிடுச்சு. ஆறு விசில் பாத்தி ரைஸ் போட்டணுமா, ரைஸ் ரெடி பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். ஆறு விசில் ரெடி ஆயிடுச்சு. இதை மாதிரி இதான் இப்போ சாப்பாடு ரெடி பண்ணணும்.
காவத ஊற்றுனே.
நல்லா இருக்கு.
ம்
ஸ்மைல் எப்படி வரதா?
ம் ஸ்மெல்.
ஸ்மைல் ம் நல்லா ஸ்மெல் இருக்கு.
ம்.
கொஞ்சம் ரிஃபைன் இருக்கு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், குடல் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ஸோ ரெண்டு பேரும் சாப்பிட போகிறோம். ரிஷப்க்கும் சாப்பாடு ரெடி பண்ணிட்டோம். எங்களோட லஞ்ச் இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் வீட்டில் Sunday special என்னன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து கொஞ்சமாக சாப்பிட்டேன், ரிஷப் பாப்பாவும் கொஞ்சமாக சாப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் ஈவினிங் வந்து அதே குழம்பு ஷேர் பண்ணி சாப்பிட்டோம். எனக்கு வந்து எப்பயுமே சாப்பிடும்போது இல்லைன்னா பச்சை மிளகா இல்லைன்னா வெங்காயம் வந்து கண்டிப்பாக இருக்கணும். அப்போ தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. கொஞ்சம் உப்பு கம்மியாக இருந்துச்சு, பட் நல்லா இருந்துச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களை நெக்ஸ்ட் vlogல மீட் பண்ணுறேன். பாய்.